குரு கடாட்ச சித்திரஸ்து. ஸ்ரீ குரவே நமஹ. உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உலக மக்கள் அனைவருக்கும் குரு அருளோடு திருவருள் கிடைக்க பெற்று வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஸ்ரீ குரவே நமஹ. இன்றைய பதிவுல நம்ம சனி பெயர்ச்சி, அதாவது கடக ராசி வரலும் பார்த்திருந்தோம். இப்ப சிம்ம ராசிக்கு நம்ம வந்து சனி பெயர்ச்சியை வந்து பார்க்க போறோம். இப்ப ராசி கட்டத்துல 12 ராசிகள். அந்த 12 ராசிகள்ல சிம்ம ராசி அப்படின்றது ஒரு விதமான ஒரு அப்டேட்டான ஒரு நட்சத்திரம், அதாவது உயர்வான ஒரு நட்சத்திரம், சாரி உயர்வான ஒரு ராசி. அந்த ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மகம், பூரம், உத்திரம் அந்த 3 நட்சத்திரங்கள் கொண்ட இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அதிபதி சூரியன். இந்த சிம்ம ராசியில பிறந்தவங்க எல்லாம் பொதுவா அரசியல் சார்ந்த விஷயம், அரசு துறையில உயர் பதவி, உயர் புகழ் பெறக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் அனைவரும் இருப்பார்கள். அதாவது அவங்களுடைய பிறந்த லக்ன ரீதியாக இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளும் அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த தசா புத்தியும் தான் சில மாற்றங்களுக்கு காரணமா இருக்கும். ஆனா எல்லாருமே இந்த ஒரு நிலையில இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேர் அப்படி இருக்கலாம், சில பேர் இப்படி இருக்கலாம். அவங்களுடைய ஜனன ஜாதகத்தை வச்சுதான் நம்ம இதை ஊர்ஜிதம் பண்ணணும். ஸ்ரீ குரவே நமக. இப்ப இந்த சிம்ம ராசி அப்படின்றத நம்ம பார்ப்போம். இது நாள் வரை சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் கண்டச்சனியாக இருந்த சனீஸ்வர பகவான் இப்போது அஷ்டம சனியாக உங்களுக்கு மீன ராசியில பிரவேசமாக இருக்கிறார். எப்ப? 29/3/2025 இரவு 9:46 உங்களுக்கு இந்த பேச்சு நடக்க போகுது. இப்ப இந்த சிம்ம ராசியில நல்லா இருக்குமா, சிறப்பா இருக்குமா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி. ஏன்னா ஏற்கனவே கண்டகச்சனியில இருந்து வீட்டுல இல்லத்துல மனைவி கூட பிரச்சனை, இல்லத்துல சில சிக்கல்கள், நண்பர்கள் மூலியத்துல சில சிக்கல்கள், பொருளாதார இழப்புகள், மேலும் பலவித சிக்கல்களை வந்து சனீஸ்வர பகவான் கொடுத்திருந்தார். இப்ப இது வேறையா, கண்டக சனி முடிஞ்சு அஷ்டம சனி. அஷ்டம சனி, அந்த ஏழரை நாட்டு சனியே பார்த்தரலாம். ஆனா அஷ்டம சனி ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்லாம் வந்து நிறைய பேர் நினைப்பாங்க. ஏன்னா ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடத்தை பத்தி கொஞ்சம் புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்களுக்கு இந்த எண்ணங்கள் இருக்கும். ஆனா அதெல்லாம் நடக்குமா அப்படின்னா நடக்காது. இந்த அஷ்டமஸ்தானத்துல, அதாவது 8ஆம் இடத்துல இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மேலும் பல நன்மைகளை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. எப்படி எங்க 8ஆம் இடத்துல தான் போய் மறைஞ்சு விடுறார், அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா ஒரு கேள்வி வருமானால், அவர் போற இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவோட வீடு.
குருவோட வீடு மீன ராசி. அப்ப மீன ராசியில 6 கிரக கூட்டணியோட அவர் இருக்கிறார். அங்க அவர் வந்து பலம் அதிகமா தான் இருக்கும் அவருக்கு. என்னதான் அவருக்கு வந்து பலம் அதிகமா இருந்தாலும் ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரனோட அவர் வந்து சேரும்போது உங்களுக்கு ஒரு விதமான ஒரு அலைச்சல், அந்த மாதிரி ஒரு சூழல்கள்லாம் இருக்கும். ஒரு விதமான ஆட்டம் காணக்கூடிய ஒரு சூழல்லாம் வரும். அந்த சூழல் வந்தாலும் உங்களுக்கு புதன் அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நீச்சமாகிறார். அதே வந்து சுக்கிரன் உச்சமாகிறார். இந்த மாதிரி ஒரு அமைப்பு. அந்த அமைப்புல வந்து உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் அந்த உள்ள போகும்போது உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்துல ஒரு சில சிக்கல்களை அவர் கொடுத்தாலும் பொதுவான இந்த 3 ஆண்டுகளுக்கும் சிறப்பான பலன்களை தர காத்திருக்கிறார். ரொம்ப அருமையா இருக்கும். அடுத்து உங்களுக்கு வந்து குரு பயிற்சியும் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு இன்னும் மேலும் பல நன்மைகளை வந்து அவர் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பார். லாபஸ்தானத்துல குரு வரும்போது நல்லா தான் இருக்கும். ஒரு அருமையான ஒரு விஷயத்த உங்களுக்கு அடுத்த குரு பயிற்சி உங்களுக்கு தரும். இப்ப நம்ம பலன்களை வந்து பார்க்கலாம். பொதுவா இந்த சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பொது பலன் தான். எல்லாருக்கும் இது வந்து பலிதம் உண்டாகும்னா கண்டிப்பா உண்டாகாது. ஏன்னா சிம்ம ராசியில நிறைய அன்பர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய பிறந்த காலகட்டங்கள் வெவ்வேறு வெவ்வேறான காலகட்டங்கள்ல வெவ்வேறு கிரக அமைப்புகள்ல பிறந்த ஒரு சூழல் தான் இருக்கும். அதனால இந்த ராசி பலன் என்பது மட்டும் அது மட்டுமே வந்து நமக்கு சாத்தியக்கூறா இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஸ்ரீ குருவே நமக. பொதுவா அஷ்டம சனி உங்களுக்கு ஒரு நல்ல திருப்பத்தையும் மாற்றத்தையும் நல்ல ஒரு அறிவார்ந்த விஷயத்தை கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த உங்களுக்கு வந்து அந்த சனி பயிற்சியில சிறப்பான ஒரு அமைப்புல உங்களுக்கு தர இருக்கிறார் சனீஸ்வர பகவான். ஆக ஆரம்பத்துல கொஞ்சம் சில சில சிக்கல்களையும் சங்கடங்களையும் கண்டிப்பாக அவர் தந்து நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துவார். பொதுவா இந்த அஷ்டம சனி நடக்கும் காலத்துல வாகனங்கள்ல போகும்போது உஷாரா இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் என்பது இந்த ஜோதிட சாஸ்திரத்தினுடைய விதி. அந்த மாதிரி வாகனத்துல போகும்போதோ இல்ல தூர தேச பயணம் போகும்போதோ அல்லது மலை ஏறும் போதோ அல்லது கடல் சார்ந்த விஷயங்கள்ல வந்து இருக்கும் போதோ கப்பல்ல பயணிக்கும் போதோ மிகுந்த கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த அஷ்டம சனியில உங்களுக்கு வந்து நீங்க அதை கொஞ்சம் ஜாகிரதையா பார்த்துக்கணும். கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற ஒரு விஷயத்திலையும் நீங்க ஒரு ஒரு கவனமுடன் இருக்கணும். யாருன்னா எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னா நீங்க கொடுத்துடக்கூடாது, அது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். இந்த அஷ்டம சனி உங்களுக்கு இந்த விஷயத்தெல்லாம் பண்ணும். ஆகவே குடும்பத்திலையும் கணவன் மனைவி, குடும்பத்துல உற்றார் உறவினர்களிடத்துல பேசும்போது மிகுந்த கவனமுடன் பேசணும். இப்ப நீங்க வந்து பேசும்போதோ இல்ல செயல்பாடுகள் நடக்கும்போதோ ஒருத்தவங்களுக்கு வந்து பிடிக்காத ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணி அதனால குடும்பத்துல சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் வருமே ஒழிய மற்றபடி உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்கள், இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள், இதனால எந்த ஒரு சிக்கலும் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லை. ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு அருமையான ஒரு சனி பயிற்சி அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப மாணவ மாணவிகளுக்கு இந்த சிம்ம ராசியினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தூர தேச பயணத்தை விரும்பி ஏற்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும் அப்படின்னாக்கா, இப்ப இருக்கக்கூடிய அந்த 10வது 12வது இவங்க இந்த அமைப்பெல்லாம் வந்து இருக்கும்போது அவங்க வந்து வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய, வெளியூர் சென்று படிக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தும். இப்ப இந்த சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மூணாவது பார்வையா 10ஆம் இடத்தையும், ஏழாவது பார்வையா 2ஆம் இடத்தையும், 10வது பார்வையா 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இது வந்து ஒரு இந்த பார்வை வந்து உங்களுக்கு நன்மை பயக்குமா அப்படின்னா, அந்த 5ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பூர்வீக சொத்துல சிக்கல்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மற்றபடி ரெண்டு பார்வைக்கும் ஒன்றும் பெருசா மாற்றங்கள் வந்துடாது. ஒரு அருமையான ஒரு விஷயம்தான். மாணவ மாணவிகளுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கக்கூடியது கல்வி. இந்த கல்வியில தடைகள் ஏற்படாது. ஆனா கல்வியில மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள்னா உங்களுக்கு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய ஒரு சூழலை அதிகமா உண்டு பண்ணிடும் மாணவ மாணவிகள். அவங்க குறிப்பாக கவனமுடன் எச்சரிக்கையுடன் இந்த பரீட்சை, அடுத்தது அவங்களுடைய அந்த செயல்பாடுகள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். வீட்டுல இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப அருமையான இருக்கு. நல்ல வெற்றி வாய்ப்பு, நல்ல திடகார்த்தமா இருக்கக்கூடியது இந்த கல்விக்கு நல்லா இருக்கு. மாணவ மாணவியர்களுக்கு பிரகாசமான எதிர்காலம், வெற்றி வாய்ப்புகள், அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல உயர்வை வந்து நோக்கி போகக்கூடிய ஒரு சூழல் இந்த மாணவ மாணவிக்கு இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டு. விவசாயம், இந்த விவசாயத்துறையை சார்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னாக்கா, அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் வந்து தாமதமாக நடக்கக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் சிக்கல் ஏற்படும். சதா சர்வ காலமும் வந்து அந்த நிலம் சார்ந்த விஷயத்துல சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இதை வந்து அவங்க வந்து அதை கொஞ்சம் கவனமுடன் எடுத்து சென்று அதை வந்து எப்படி எல்லாம் செய்யணும் அப்படின்றத அவங்க வந்து கரெக்டான அதை வந்து அந்த பாதையை மாறாமல் அவங்க போகும்போது அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடியது. கலைஞர்கள், சினிமா துறையில இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி மீடியா துறையில இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு ஏற்றம் நிறைந்த ஒரு சனி பெயர்ச்சி தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அலைச்சலையும் திருச்சலையும் சவால்களையும் நிறைய எதிர்கொள்ளணும். அதை எதிர்கொண்டு அதில் வெற்றி பெறும்போது இவங்க இந்த சனி பெயர்ச்சி இப்ப ஆகி அடுத்த சனி பெயர்ச்சி வரும்போதெல்லாம் இவங்க வந்து பிரபல்ய ராஜயோகத்தை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். பிரபல்ய ராஜயோகம் இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது உத்தியோகஸ்தர்கள், தனியார் துறையா இருந்தாலும் அரசு துறையா இருந்தாலும் இவங்க வந்து செயல்பாடுகள்ல கவனம் தேவை, மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி இந்த அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இது வந்து ஒரு கவனமுடன் நேரமாக இருக்கும். ஏன்னா இப்ப வந்து இந்த ஆண்டு வரக்கூடிய ஆண்டு சூரியன் ராஜாவா இருப்பார். அப்படி சூரியன் ராஜாவா இருக்கும்போது அரசினுடைய சில சட்டத்திட்டங்கள், சில விஷயங்கள்லாம் மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா சூரியனுடைய அந்த காரகத்துவம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நல்ல நிலையில இயங்கக்கூடிய ஒரு அரசியல்ல வந்து இதை ஏற்படுத்தும். அப்படி அந்த சிம்ம ராசிக்காரர்கள் அதனுடைய அந்த ஒரு நீதி நியாயம் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க பயணமாகும் போது அவங்களுடைய புகழ் பாரெங்கும் பரவும், அவர்கள் உயர்வு பெறுவார்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. இந்த பயிற்சியினுடைய பலன் ரொம்ப அருமையா இருக்கு. சிம்ம ராசிக்கு சிறப்பா இருக்கு சிம்ம ராசிக்கு. அதனால நீங்க எங்கு சென்று வழிபாடு செய்தால் சிறப்பான பலன்களை தருவாங்க, கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அனைவருக்கும் ஆந்திரா மாநிலத்தில் இருக்கின்ற ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுன சுவாமியை வந்து வழிபாடு செய்வது ரொம்ப மேன்மையையும் நன்மையையும் தரும். வாய்ப்பு இருக்கிறவங்க அங்க சென்று வழிபாடு செய்யறது. வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு இங்க நம்ம மதுரையில இருக்கக்கூடிய அம்பிகையை, மதுரை மீனாட்சி அம்பிகை வழிபாடு பண்ணுவது மிகுந்த மேன்மையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். ஸ்ரீ குருவே நமக. குருவருள் சித்திக்கட்டும்.